வணக்கங்க. 25/12/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து 4 பல் காங்கேயம் மயிலை கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 20 நாளில் கன்று ஈனுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி உடல் எதை வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு சாதுவாக இருக்குங்க. தலையீத்துங்க 4 பல்லு 9 மாதம் சினை காங்கேயம் மயிலை சினை கிடாரிங்க. தலையீத்து கிடாரிகள் வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல குணவனமாக வேணும், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். 4 பல்லு சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. உடல் கூச்சம் இல்லை, மடி கூச்சம் இல்லைங்க. பெண்கள் பிடிச்சி மாட்டை நீவி காட்டுற மாதிரி வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. நல்ல தரமான 4 பல் காங்கேயம் மயிலை கிடாரி லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். 4 பல்லு தலையீத்துங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். ரொம்ப நல்ல குணம்ங்க. கன்றுக்குட்டியிலேருந்து அதை வந்து அது கூட நேரம் செலவிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தொட்டு நீவி அதை பழக்கப்படுத்துனதுனால தான் எப்படி வேணாலும் தொட்டு நீவலாம். அதை வந்து பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிச்சி மடியில நீவி காட்டலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை 33,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்துன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து இரத்த செவலை காங்கேயம் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 25 நாள் ஆகுங்க கன்று போட. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மடியில் 3 லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து சினை 9 மாதம் காளை மயில காளை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் பால் நம்ம கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் நல்ல தரமான ஒரு காங்கேயம் இரத்த செவலை சினை மாடுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நேரில் வந்து உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுனாலும் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுனாலும் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ நம்ம அதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதனால் முழுமையாக அதை கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து காலம் தாழ்ந்து சொல்லும் பொழுது அந்த மாடு கண்ணை எங்களால் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லேயும் இருக்கக்கூடிய நண்பர்கள் யார் மாடுகள் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்கள் குடும்பத்தில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்கள ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விவரத்தை நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோமுங்க. இருந்தாலும் எங்களால் வந்து சில மாடுகள் வந்து அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஏதாவது அவங்க சைடில் ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது அதை மீண்டும் மறு விற்பனை செய்கிறதுல பெரும் சிக்கல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறுங்கால் சினை மாடுங்க. ரெண்டாம் நீத்தானுங்க. பல்லு வந்து கடைப்பல்லுங்க. 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு வந்து நல்லா கறக்குங்க. தலையீத்தில் கண்ணுக்கு போக வேலைக்கு 2.5 லிட்டர் சுத்தமாக பீச்சி இருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. அதே சமயம் இந்த மாடும் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து குறுங்கால் சினை மாடுங்க. 8 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து 60 நாட்கள் டைம் இருக்குது. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, உடல் கூச்சம் இல்லாமல் மடி கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 3 லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாதுங்க. வீட்டுக்கு அடக்கமாக ஒரு சின்ன குறுங்கால் மாடு வேணும், நாட்டு மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், குணவனமான மாடாக இருக்கணும், பாலும் நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. குறைந்த விலையில் ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு செனை உத்தரவாதத்தோட 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பாலும் வந்து நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கிறதுக்கு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல நரம்பு தாரைங்க, நல்ல பொறுமையான குணம்ங்க. ஏன்னா எல்லா மாடுகளும் குணமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தேர்வு பண்ணி வாங்குகிறோமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடுங்க. பால் கறந்துட்டு விற்பனை செய்யும் போதும் கன்று காளை கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு 7,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. மாடு 20,000 ரூபாயிலிருந்து 22,000 ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது கண்டிப்பாக வராது. பால் தேவை நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுங்க. ஏன்னா தலையீத்துலேயே நல்லா கறந்துருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான காரி கிடாரி கண்ணுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. ஜெட் பிளாக் நிறம்ங்க. காரி கிடாரி கண்ணுங்க. காராம்பஸ் இல்லைங்க, காரி கிடாரி கன்று. காரிக்கும் காராம்பஸுக்குமான வித்தியாசம் பார்த்திங்கன்னா காது உள்மடல் வந்து காரிக்கு வெள்ளையாக இருக்குங்க. காம்புகள் நாலும் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் நிறத்தில் இருக்கும். ஆனால் காராம்பஸுக்கு காது காம்புகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பில் இருக்குங்க. 10 மாதமான காரி கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. காரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமாக ஜெட் பிளாக்கில் நல்ல தரமான கண்ணாக வேணும்னா தாராளமாக நீங்கள் இதை தேர்வு பண்ணலாமுங்க. தாய் மாடு நேரம் ஒரு 2-2 லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ஒரு காரி மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய 10 மாதமான காரி கிடாரி கன்று விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறா குட்டை கிடாரிங்க. மாடாகும்போது அதிகபட்சம் ஒரு 4 அடி உயரம் வந்து சேருங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதம் ஆகுது. சுழி சுத்தம்ங்க. நல்ல அழகு லட்சணமான ஒரு குறா குட்டை கிடாரிங்க. ஒரு அளவான குறுங்கால் மாடாக வருங்க. நல்ல குணம், நல்ல நிறக்காலுங்க. இந்த மாதிரியான குட்டைகள் நல்ல நிறத்தில் நம்ம வீட்டுக்கு அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற கிடாரிங்க. ரொம்ப பொறுமை. வயசு 15 மாதம் ஆச்சுங்க. இன்னொரு 4 to 5 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரியான குட்டை கிடாரிகளுக்கு நம்ம வந்து புங்கனூர் சினை ஊசி போடும்போது நல்ல கன்றுகள் நல்ல நிறக்காலில் பிறக்குங்க. உங்களுக்கு குட்டை கிடாரி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பல் 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லைங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. மூக்கு குத்தி இருக்குது. பொறுமையான குணம். கொம்பு காது உள்மடலுங்க. 4 கொலாம்புகள்ங்க. மூக்கு வால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு இல்லாமல் அந்த பிங்க் நிறத்தில் இருக்குங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குறா நிறம்ங்கிறது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு குறா குட்டை வேணும், நல்ல அழுத்தமான கிடாரியாக நல்ல அழகு லட்சணமாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல அழகு லட்சணமான குறா குட்டைகள் வந்து அதிகமாக விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. இதற்கு சினைக்கு வந்து நம்ம ஒரு புங்கனூர் கன்று பிறந்ததுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, பொறுமையான குணம், நல்ல அழகு, வீட்டுக்கு அடக்கமாக ஒரு நல்ல குறா அழகில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிடுங்க. என்ன சந்தேகம் என்ன விளக்கம் இருந்தாலும் கூப்பிட்டு தெளிவுபடுத்திட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து ஒரு குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 1.5 லிட்டர் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, அடிமடியில் எதை வேணாலும் நீங்கள் கைவிட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமை. நாலாவது ஈத்து குட்டை மாடு, 9 மாதம் சினை, குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஒரு நாளினுடைய பால் அளவு 3 லிட்டர் பால் காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 நம்ம கறந்துக்கலாம். நல்ல குணத்தில் தெளிவான ஒரு குட்டமாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வர்றவங்களும் வந்து திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து மாடுங்க, 9 மாதம் சினைங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் செவலை இனவிருத்தி காளைங்க. 2 பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இனச்சேர்க்கை பயன்பாட்டில் இருக்குதுங்க. நல்ல நிறக்கால், நல்ல திமிழ் அமைப்பு, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க.
மாடுகளுக்கு இனச்சேர்க்கை பயன்பாட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. 2 பல் காங்கேயம் செவலை காளை, நல்ல குணம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைபழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. நல்ல குவாலிட்டியில் தெளிவான செவலக்காலை வேணும்னா இந்த காளையை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. இந்த காளையினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி 10 இன்ச் உயரம் இருக்குதுங்க. அதாவது 5 அடிக்கு 3 இன்ச் உயரம் குறைவாக இருக்குது, 2 இன்ச் உயரம் குறைவாக இருக்குதுங்க. 2 பல்லுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க திருப்தியாக இருந்தால் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய 8 மாதம் சினை மாடுங்க. நல்ல குணமான மாடுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு 2.25, சாயங்காலம் ஒரு 2 கறக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஈத்து 3ஆம் ஈத்து, பல் வந்து கடை முளைப்புங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய 3ஆம் ஈத்து மாடு வேணும். கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கணும், பாலும் ஒரு 4 லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறந்துக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. காங்கேயங்கன்று போடுங்க, 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு சந்தேகம் விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகை பண்ணி ஏற்றி அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமைகிறதுக்கு 2 நாள் டு 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்துக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கட்டி எல்லாம் புதுசு போட்டு அனுப்புகிறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. ஈத்து 3ஆம் ஈத்து சினை 8 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். அந்த மாடு கால் அணைக்காத மாடாக இருக்கணும், லோ பட்ஜெட்டாக இருக்கணும், பாலும் 4 லிட்டருக்கு குறைவில்லாமல் ஒரு நாளைக்கு கறக்கிற மாடாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம்ங்கிறது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோ வேணாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்ப முடியுங்க. நம்ம பெரும்பாலும் இப்போ வாகனம் ஏற்றுறதுக்கு முன்னாடி எந்த மாடாக இருந்தாலும் அதை வந்து பெண்கள் பிடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து தான் அனுப்புகிறோங்க. ஏன்னா கேட்குறவங்களுக்கு நம்ம வந்து சில மாடுகள் வந்து சின மாடாக இருக்குது, அது பெண்கள் பிடிக்கலாமான்னு கேட்குறாங்க, நம்ம சொல்கிறோம். அதை பிடிச்சி வீடியோவாக எடுத்து நாங்கள் வச்சுக்கிட்டு தான் அனுப்புகிறோங்க. ஏன்னா வாங்குறதுக்கு முன்னாடி தெளிவு பண்ணி தான் வாங்குகிறோம். அனுப்பும்போதும் தெளிவு பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோவும் நம்ம வேணாலும் அனுப்பலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் வெளார கொம்பு மயிலை மாடுங்க. ஈத்து நாலான் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு 25 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நேரம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கண்ணுக்கு மறுசரப்பில் குறைஞ்சபட்சம் 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் பால் கண்ணு ஊட்டுங்க. கண்ணு நல்ல ஊத்தமான காலை கண்ணுங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலை, வால் இறக்கம், மடிகால் சுத்தம். ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு நல்ல அந்தஸ்தாக காங்கை மாடு வேணும், காலக்கண்ணோடு வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலான் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 2, சாயங்காலம் 2. கண்ணுக்கு வயது 25 நாட்கள். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 58,000 ரூபாய். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.